உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று புதன் பிளஸ் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இணையக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள். ஏன்னா புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவதே கன்னியில தான். அந்த கன்னி ராசிக்கு அதிபதியும் புதன் தான். அப்பேற்பட்ட புதனே ஆதித்ய யோகம் அடையும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதுலேயும் கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் சில நெருக்கடிகள் மட்டுமல்ல, கொஞ்சம் காலமாகவே பலவிதமான சிக்கல்களையும் எதிர்கொண்டு பலவித பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைகளையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் உங்களுடைய திறமை, உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய ஆற்றல் அது வேறு லெவலில் இருக்குது. இருந்தும் அதற்குரிய வாய்ப்புகள் மிஸ் ஆகிட்டே இருக்குது. 99% நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, கடைசி 1% அது ட்ராப் ஆகுது, மீதி 99ஐயும் அது போல்டாக்கிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்க வேண்டிய அற்புத அமைவுகளை ட்ராப் பண்ணுது. என்னன்னு தெரியல. இது நடக்க வேண்டியது தான், ஆனால் நடக்கலை, ஒன்றுமே புரியலைன்ற அளவுக்கு உங்களுக்குள்ளேயே சில கேள்விகள் வருது. அப்போது அதற்கு சில கிரகங்களுடைய அமைவுகளும் ப்ளஸ் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, சின்ன வாய்ப்பு ஒன்று கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிக்கலாம் அப்படின்ற உங்களுடைய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு அருமையான அமைவு தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. இது Bhudhan aditya yogam. இந்த யோகம் உங்களுடைய கேந்திர 1ஆம் வீடு ஜென்மத்திலேயே இது அமைஞ்சதுனாலே இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். அது எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதையும் நம்ம தெளிவாக விவரமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், எது செஞ்சாலும் மற்றவங்க உங்களை வாட்ச் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாக இருப்பீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ், மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே இருக்கிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் சரி, அது மட்டும் இல்லை, 10 பேர் நின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து தனியாக தெரிவிங்க. அது வந்து அந்த புதன் பகவானுடைய உச்சம், அந்த உச்சம் அடையக்கூடிய புதனுடைய ஆற்றல் தான் அது. அப்போது இந்த அளவுக்கு அறிவு கூர்மையும் புத்தி கூர்மையும் ஒருத்தருக்கு பதில் கொடுக்கணும்னா சரியான இடத்துல சரியான இடத்துல யோசிக்காமல் பதில் கொடுப்பீங்க. அந்த பதில் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க திரும்ப பேச முடியாத அளவுக்கு பிரேக் பண்ணி வைப்பீங்க. அவ்வளோ டேலண்ட்டும் திறமையும் ஆற்றலும் உங்ககிட்ட இருந்தும் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினச்ச உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போட்ட கணக்கொன்று நடந்ததொன்றுன்ற மாதிரி உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்துட்டீங்க. உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களை கண்டு ஒரு காலகட்டத்தில் பொறாமப்படக்கூடிய நிலைமைகள் இருந்த நீங்கள் இன்னைக்கு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகளும் உங்களுக்கே சிலர் அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கும் சில சூழல்களை கடக்கக்கூடிய நிலைமையை சந்திச்சிட்டீங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கணும், உருவாக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்குது. பட் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு பகவான் உங்களுடைய 10ஆம் வீட்டில் நிற்க ராகு 6ஆம் பாவத்தில் நிற்கிறார். 6இல் ராகு நின்றால் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உருவாயிடும். ஒரு ஜனன ஜாதகத்தில் 6ஆம் வீட்டிலே சனியோ ராகுவோ சூரியனோ கேது அமர்ந்துட்டாலே அவங்க சாதிக்க பிறந்த ஜாதகம்னே சொல்லிடலாம். அப்போது இப்போ உங்களுக்கு கோச்சாரத்தில் இந்த இடத்துல ராகு அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அடுத்து gurupeyarchiயெல்லாம் உங்களுக்கு வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகுது. அப்போ அதற்குரிய ஒரு சில அறிகுறிகளுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு தான் இந்த புதன் சூரியன் இணைஞ்ச இந்த இடத்துல நிற்கக்கூடிய இந்த தருணம். அப்போ இந்த இடத்துல இந்த அமைப்பு உருவாயிருக்கு. ஆல்ரெடி ராகு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, 10ல் குரு. அப்போது நீங்கள் இருந்த இடத்துல இருந்து இடமாற்றங்கள் அடைஞ்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். அப்போ இடம் மாற்றங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் சில குழப்பங்கள் அப்படின்னா தேவையில்லாத சில நெருக்கடிகளால் எதையுமே ஃபேஸ் பண்ண முடியல. நம்ம கெப்பாசிட்டியே இவ்வளோதானா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ணிடுவோமா, அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வச்சிருவோமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே உருவாயிருக்கும். பட் அந்த பயத்தையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் இந்த இடத்துல சூழ்ந்து நிற்குது. இதனுடைய அமைப்பு என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுக்கு நல்ல நட்புகள் கை கொடுக்க போகுது. அந்த நட்புகளால் உங்களுக்கு பண வருவாய் உங்களை சூழ்ந்து நிற்க போகுது. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. எத்தனை நாட்கள் எந்த தொழில் உங்களை ரொம்ப காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அடுத்தடுத்த அடியை நோக்கி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு பலவீனத்தை உண்டாக்கிட்டு இருந்ததோ அந்த தொழில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுடைய தொழில் ரீதியில் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களிலிருந்து பார்ட்னர்ஷிப் வரைக்கும் பொருள் கொடுக்குற இடமும் சரி, பொருள் எடுக்கிற இடமும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தக்கூடிய காலநிலைகள் உருவாக போகுது.
அதுலேயும் உங்கள் தொழில் ஹை க்ரோத்தில் போகக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. உங்கள் வேலையில் சில மாற்றங்கள், ஏன்னா வேலையில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், பட் ஏன்னா எனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டுருக்குறாங்க, நான் அதே இடத்துல தான் நிற்கிறேன். அது மட்டும் இல்லை, என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சு பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆனால் அந்த வேலையினுடைய நல்ல பேர் புகழ் உங்களை வந்து அடைஞ்சிடக்கூடாதுன்ட்டு நடுவில் இருக்கிறவங்க அதை கெடுக்கக்கூடிய சூழல்கள் கண்ணுக்கு தெரியுது. உங்கள் வளர்ச்சி, உங்கள் திறமை, உங்கள் ஆற்றல், உங்கள் திறமை ஆற்றலை கண்டு உங்கள் வளர்ச்சி எப்படி இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரியும். அந்த வளர்ச்சியை நீங்கள் சந்திச்சிடக்கூடாதுன்றதுக்காகவே அதை பிரேக் பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் நடந்தாலும் அதையும் உடைச்சி சுக்குநூறாக்கி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போகுது. அப்போது முயற்சியை பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ உங்களுடைய குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்குது. முயற்சி பண்ணுங்க. ரொம்ப நாளாக தடையாயிட்டு இருந்த அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது, கை கொடுக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே திருமண முயற்சிகள் மட்டுமல்லாமல் திருமணமாகி ரொம்ப நாள் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உண்டாகும். ஏன்னா உங்களுடைய ஜென்ம உங்கள் கிரகம் பலம் பெறுது, சூரிய பகவானோட இணையும் பொழுது வெளிச்சம் கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல பெரிய லெவலில் சில மாற்றங்களும் திருப்பங்களும் உருவாகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட பிறந்தவங்க, கூட பிறந்தவங்களுடைய நிலை, அதாவது நீங்கள் இத்தனை காலமாக மற்றவர்களுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு வந்தீங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சலிப்பு சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு நேரம், சகஜீயமான ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதை பயன்படுத்தினால் நல்ல ஒரு இலக்கை அடைவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய அளவுக்கு எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு வந்தும் கடைசியில் பார்த்தா எல்லாமே ட்ராப் ஆகுது, என்னன்னு தெரியல அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், பெரிய லெவலில் மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும். நீங்கள் நினச்சதுக்கு மேலேயே சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடைய போகுது. குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், அதுலேயும் சிலருக்கு இந்த ஜாயின்ட்ஸ், அந்த ஜவ் ப்ளஸ் எலும்பு நரம்பு இந்த கனெக்டிங்கில் சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு எவ்வளோ தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதனால் எந்த வித ஒரு பலனும் இல்லாத ஒரு நிலைமை. பட் அது வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அது கை கொடுக்கும். அது சரியாகக்கூடிய நிலைகள் கண்ணுக்கு தெரியும். மேற்கொண்டு கடன் சுமைகள் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உருவாகும். சொந்த பந்தங்கள் கைக்கூடி வரக்கூடிய நிலைகள் உருவாகும்.
உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல் பணம் கொடுத்த பணம் கைவந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அப்போது முயற்சிகள் வந்து இந்த இடத்துல பலம் படுத்தும் பொழுது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்பும், ஏற்கனவே நடந்த சில சில தவறுகள் உங்கள் வேலையை பாதிக்கிற அளவுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கும், அதையும் சரி செய்யக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இப்போது அரசியல் துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது உங்கள் காலம், நீங்கள் சாதிக்கிறீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைகிறீங்க. மொத்தத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய குழப்பங்களோடு இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வுகள், நல்ல ஒரு வழி பிறக்க போகுது. சாதிக்க பிறக்கக்கூடிய ஒரு அருமையான நேரமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். ஏன்னா நான் சொன்னதெல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஜனன ஜாதகம் திசா புத்தி சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது அந்த பரல்கள் எத்தனை பெற்றிருக்கு இந்த கிரகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புதன் ஒரு நான் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி, அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.